வணக்கம். தாய்லாந்தில் இன்னைக்கு பிம்ஸ்டெக் கூட்டமைப்பினுடைய அந்த சந்திப்பு நடந்துட்டு இருக்கு. இந்த பிம்ஸ்டெக் கூட்டமைப்பை பற்றி நான் அடுத்து சொல்கிறேன். இன்னைக்கு என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டமைப்பில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வங்கதேசத்தினுடைய சீஃப் அட்வைசர் முகமது யூனிஸ் வந்து சந்தித்து பேசியிருக்கிறார். ஒரு பைலேட்ரல் மீட்டிங் வந்து நடந்திருக்கு. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வங்கதேச சைட்லேருந்து ரிப்பீட்டடாக ரெக்வஸ்ட் வந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் வந்துட்டு நம்ம ஒரு மீட்டிங்க்கு ஒத்துக்கிட்டோம். மீட்டிங் முடிஞ்சிருச்சு. ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா நான் ஏன் பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சூழல், எந்த சூழலுக்கு மத்தியில் அந்த மீட்டிங் நடந்திருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் யூனிஸ் வந்து சீனாவுக்கு போயிட்டு வந்தார். அஃபிஷியல் விசிட்டாக போகிறாரு. போயிட்டு சும்மா வந்திருந்தா பரவாயில்ல, இந்தியா சம்பந்தமாக அவர் சொன்ன அந்த விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை, கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அசாம் சீஃப் மினிஸ்டர் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. மணிப்பூரினுடைய முன்னாள் சீஃப் மினிஸ்டர் அது கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் யூனிஸ் அவர்களுக்கு மறைமுகமாக ஒரு பாடமே எடுத்திருக்கிறார். யூனிஸ் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்களை கடல்ல இருந்து அப்ரோச் பண்ணவே முடியாது, அது வந்து ஒரு லேண்ட்லாக்டு ஏரியா. ஸோ வங்கதேசத்திலிருந்து தான் நார்த் ஈஸ்டர்ன் பார்ட்டுக்கு வந்துட்டு போக முடியும். ஒரு கப்பல் போக்குவரத்து பொருளை வந்துட்டு வடகிழக்கு மாநிலங்களுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா வங்கதேசத்தினுடைய பகுதிக்கு வந்து தான் கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால் சீனா நீங்கள் வந்து வங்கதேசத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், வங்கதேசத்தினுடைய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் முதலீடு பண்ணுங்கள், நார்த் ஈஸ்டர்ன் இந்தியாவே எங்களை தான் நம்பி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இது வந்து முற்றிலும் ஒரு தவறான ஒரு கருத்து. சிலிகுரி காரிடார் வழியாக நார்த் ஈஸ்டர்ன் பார்ட்டுக்கு வந்துட்டு போக முடியும். இந்தியாவில் பெரிய கோஸ்டல் லைன் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வங்கதேசத்தை ஒரு பெரிய ஒரு இதாக ப்ரொஜெக்ட் பண்ணுறது ஒரு விஷயம். ரெண்டாவது, அவருடைய விஷமத்தனமான அந்த செயலை பாருங்க. இந்தியாவுக்கு நெருக்கடி ஏற்படுத்தும் விதத்தில் சீனாவுக்கு அவர் அழைப்பு விடுக்கிறார். அதில் வந்து ஒரு ஜென்யூனிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அவர் சீனாவுக்கு அழைப்பு விடுப்பதற்கு உண்மையான காரணமே இந்தியாவுக்கு வந்து அதனால் பிரச்சனை ஏற்படும், இந்தியாவுக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் அந்த வேலையை வந்து செய்வதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் தான் இன்றைக்கி நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அவர்களுக்கும் யூனிஸ்க்கும் இடையில ஒரு பைலாட்ரல் மீட்டிங் வந்து நடந்திருக்கு. ஸோ இதுக்கு அப்புறமாவது யூனிஸினுடைய செயல்பாடுகளில் ஏதாவது மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். நம்ம சைட்லேருந்து தெளிவாக வங்கதேசம் சைடுக்கு ஒரு சில விஷயத்த சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆல்ரெடி பைலேட்ரலாக ஃபாரின் மினிஸ்டர் லெவலில் மீட்டிங்லாம் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் பிரைம் மினிஸ்டர் ஃபஸ்ட் டைம் வந்து அவங்களுடைய லீடரை சந்திக்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததாக நான் பார்க்கிறேன் நண்பர்களே. ஸோ இப்படி பிம்ஸ்டெக் மீட்டிங்கில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் இந்த பிம்ஸ்டெக் சமிட்டுக்கு போயிருக்கக்கூடிய நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று தாய்லாண்டினுடைய பிரைம் மினிஸ்டரை சந்தித்து ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. பைலேட்ரலாக ஒரு பெரிய மீட்டிங் நடந்திருக்கு. வர்த்தகம் ரீதியாக, அப்புறம் நிறைய விஷயங்கள், டிஃபென்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் முக்கியமான பேச்சுவார்த்தை நடந்திருக்கு நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதே மாதிரியே நிறைய பைலேட்ரல் மீட்டிங் நடக்கும், அடுத்தடுத்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பிம்ஸ்டெக்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ஃபுல் ஃபார்ம் வந்து Bay of Bengal Initiative for Multi Sectoral and Technical Cooperation அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இதில் 7 மெம்பர் கண்ட்ரிஸ் வந்து இருக்கிறாங்க. India, Bhutan, Nepal, Bangladesh, Myanmar, Thailand, Sri Lanka. So இவங்க எல்லாருமே இந்த பே ஆஃப் பெங்காலை மையமாக வச்சிருக்கக்கூடிய நாடுகள். ஸோ இவங்களுக்கு இடையில வர்த்தகத்தை அதிகப்படுத்தணும், கனெக்டிவிட்டியை அதிகப்படுத்தணும் அப்படின்றதான் இந்த பிம்ஸ்டெக்கினுடைய முக்கியமான ஒரு நோக்கம். சரிங்களா? ஆனால் இன்னமும் ஒரு ஃபுல் பொட்டன்ஷியலை இவங்க வந்து பார்க்கல. அதாவது இந்த நாடுகள்லாம் பெரிய அளவுக்கு ஒருங்கிணைந்து இருந்தால் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்துட்டு வரும். அது இன்னமும் பிம்ஸ்டெக் நாடுகள் வந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கல. ஸோ இந்த பிம்ஸ்டெக் சம்மிட்டில் வந்துட்டு அது சம்மந்தமாக, அந்த கனெக்டிவிட்டி சம்மந்தமாக முக்கியமாக நிறையா பேசியிருக்கிறாங்க. இந்த ஓப்பனிங் ஸ்பீச் அப்போ நம்மளுடைய பாரத பிரதமர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்தியாவினுடைய யூபிஐ சிஸ்டமின் மூலமாக பிம்ஸ்டெக் நாடுகளை வந்து கனெக்ட் பண்ணலாம், உங்களுடைய அந்த பேமெண்ட் சிஸ்டத்தோட எங்களுடைய யூபிஐ சிஸ்டமை நாங்கள் கனெக்ட் பண்ணுவதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாரு. இன்னமும் பார்த்தீங்கன்னா பிம்ஸ்டெக் தொடங்கி கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சு. இந்த பிம்ஸ்டெக் நாடுகளுக்கு மத்தியில் ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் எப்படி யூரோப்பியன் யூனியனில் அந்த நாடுகளுக்கு மத்தியில் இருக்குதோ, ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் கொண்டு வர முடியல. ஸோ பிம்ஸ்டெக்கை பொறுத்த வரைக்கும் அவங்க நிறையா விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. பாருங்கள், நார்த் ஈஸ்ட்லேருந்து மியான்மர்லேருந்து அப்படியே தாய்லாந்து வரைக்கும் பயங்கரமான ஒரு ட்ரேட் ரூட் வந்துட்டு கொண்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரி நிறையா ஸ்டெப்ஸ் வந்துட்டு இவங்க எடுக்கணும். இப்போ என்ன எனக்கு இருக்கக்கூடிய ஒரு அச்சம் அப்படின்னா, சார்க் வந்து பாகிஸ்தானால் முடங்கி போச்சு. சார்க் கூட்டமைப்பினுடைய ஒரு மிகப்பெரிய தடைக்கல்லாக பாகிஸ்தான் இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு மெம்பர் கண்ட்ரி தான், ஒரு பெரிய தடைக்கல்லாக இருந்தாங்க. அதே மாதிரியே இந்த பிம்ஸ்டெக்கினுடைய உறுப்பு நாடாக இருக்கக்கூடிய வங்கதேசம் வந்து சீனா பாகிஸ்தான் அறிவுரையின் பேரில் இந்த பிம்ஸ்டெக்கை அடுத்த கட்டத்துக்கு போக விடாமல் ஒரு முட்டுக்கட்டையாக இருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்த வருஷம் பிம்ஸ்டெக்கினுடைய சேர்பர்சன் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பங்களாதேஷ் தான். சீனாவுக்கு இந்தியா தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டமைப்பு, ஒரு டீம் வந்து பிடிக்காது. சீனாவுக்கு ஷாருக்கும் பிடிக்காது, பிம்ஸ்டெக்கும் வந்துட்டு பிடிக்காது. சீனாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸை கவுண்டர் பண்ணுவதற்கு பிம்ஸ்டெக் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபோரம், நம்மெல்லாம் ஒருங்கிணைந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இடையில ட்ரேடையும் கனெக்டிவிட்டியும் அதிகப்படுத்தினா சீனாக்காரன் உள்ள நுழையிறது ரொம்ப கஷ்டம், சீனாவினுடைய ப்ராஜெக்ட்ஸ் வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ ஆனால் அதுக்கெல்லாம் வங்கதேசம் வந்து ஒரு தடைக்கல்லாக இருப்பாங்க அப்படின்னு தான் வந்து நான் நினைக்கிறேன் நண்பர்களே. சரி, இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், நான் பிம்ஸ்டெக் சம்மந்தமாக நான் சொல்லணும்னு நினச்சிது. இப்போ அடுத்து அப்படியே ரொம்ப ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட்டுக்கு வந்துட்டு நான் வர்றேன் நண்பர்களே. நாளைக்கே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு போர் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக அதில் இந்தியா ஈஸியாக ஜெயிச்சிடலாம், அப்படியே ஈஸியாக உள்ளே நடந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் சுச்சுவேஷன் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஏன்னா பாகிஸ்தானினுடைய இராணுவமும் அவங்களுடைய ஆயுதங்களும் ரொம்ப மோசமான லெவலில், ரொம்ப ஒரு மட்டமான லெவலில், போருக்கு எந்த விதத்திலுமே தயார் இல்லாத கருவிகளை உடைய அந்த ஒரு இராணுவமாக வந்து நான் பார்க்குறேன். இப்போ ரீசெண்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் வந்து பெரிய அளவுக்கு சைனாவினுடைய பேட்டில் டேங்க்ஸை தான் வந்துட்டு அவங்க பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வச்சிருக்கக்கூடிய VT-1 battle tank வந்து பார்த்தீங்கன்னா சீனா கிட்டேருந்து வாங்கினது. ஸோ அது வந்து பெரிய லெவலில் பிரச்சனைக்குள்ளாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. அந்த டேங்கை ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேங்கை தான் இப்போ பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அதாவது அதோட மாடிஃபைடு வெர்ஷன் தான் அந்த அல்கலி டேங்க் அப்படின்றது. ஸோ அதான் பாகிஸ்தான் பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து வந்து பாகிஸ்தான் சீனா கிட்ட இருந்து VT4 அப்படின்ற அதோட ரொம்ப அதிநவீன டேங்க், இந்த VT1ஓட ரொம்ப அட்வான்ஸ்டான VT4 வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 டேங்க்ஸ் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அந்த இப்போ நம்பரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 258க்கு அவங்க கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த டேங்கினுடைய தரம் சரியில்லை, அதனுடைய கெப்பாசிட்டி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுண்ட்டை வந்து குறைச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் நைஜீரியா வந்து இந்த டேங்கை, இந்த VT4 வந்து VT1 Pakistan வச்சிருக்கிறத விட அட்வான்ஸ்டு. ஸோ இந்த VT4 வந்து ஒரு 35 டேங்க் நைஜீரியா பயன்படுத்தி வந்திருக்கிறாங்க கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆப்ரேஷனுக்காக. இந்த போகோ ஹராம் அப்படின்ற ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு பயங்கரவாத அமைப்புக்கு எதிராக அந்த டேங்கை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த பயங்கரவாதிகளுக்கு எதிராக கூட அந்த டேங்க் வந்து ஒழுங்காக செயல்படலை. இது வந்து ஒரு பேட்டில் டேங்க்கு, ஒரு எதிரி நாட்டு இராணுவத்தோடையோ ஒரு பேட்டில் டேங்கோடையோ அது சண்டை போடலை, ஒரு பயங்கரவாத இயக்கமோட சண்டை போடுது. ஆனால் அங்கேயே அந்த டேங்க் வந்து கிளியராக ஃபெயில் ஆகிருக்கு. நிறையா நைஜீரியாவினுடைய அந்த VT4 tank வந்து செயல்படாமல் சும்மா கிடக்கு. அதுக்கு ஸ்பேர்ஸ் கூட சீன நிறுவனம் வந்து இன்னமும் வழங்கலை. சைனாவினுடைய நொரின்கோ அப்படின்ற அந்த நிறுவனம் தான் இந்த பேட்டில் டேங்கை வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நைஜீரியாவும் மிகப்பெரிய ஒரு விரக்தியில் வந்துட்டு இருக்கிறாங்க. போகோஹராம் பயங்கரவாதிகள் வந்து ஒரு VT4 டேங்கை டோட்டலாக காலி பண்ணிட்டாங்க. இப்படி பயங்கரவாதிகளோட நடந்த மோதல்ல ஒரு டேங்கே வந்து வீணாக போயிடுச்சு. ஸோ இப்போ பாகிஸ்தானுக்கும் ஒரு பெரிய சிக்கல் இந்த பேட்டில் டேங்க்னால. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முக்கியமான விமர்சகர்கள், பாகிஸ்தான் இராணுவத்தின் மேலே விமர்சனங்கள் வைக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காசுக்காக, அதாவது சீன நிறுவனத்துக்கிட்ட இருந்து நிறைய காசு வருது, அந்த காசுக்காக குப்பை ஆயுதங்களை வாங்கி நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு சுமையை இந்த பாகிஸ்தான் இராணுவம் ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் நாட்டுக்கு தான் பிரச்சனை. நாளைக்கு ஏதாவது போர் வந்துச்சுன்னா கூட இதில் நிறைய டேங்க்ஸ் வந்து பேட்டிலுக்கு ரெடியே, சாரி கனெக்ஷன் மிஸ் ஆயிடுச்சு, நிறைய டேங்க்ஸ் வந்து பேட்டிலுக்கு ரெடியே கிடையாது, இதனால் தேசத்துக்கு தான் வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மிலிட்ரி ஜெனரல்ஸ்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு லஞ்சங்கள் வாங்கிட்டு காசை வச்சுக்கிட்டு யூரோப்பியன் கண்ட்ரீஸில் சொத்துக்களை வாங்கிட்டு அவங்க ஜாலியாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ நாளைக்கு ஏதாவது ஒரு போர் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏற்படுமே ஆனால் சைனீஸ் பேட்டில் டேங்க்ஸ் எதுவுமே செயல்படுற அந்த சுச்சுவேஷனில் கிடையாது. ஸோ அதான் கள நிலவரம் நண்பர்களே. முக்கியமாக வந்து நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இப்போ அடுத்த ஒரு குட்டி டிஃபென்ஸ் அப்டேட் அதுக்கு நான் வரேன். என்ன அப்படின்னா, பிலிப்பைன்ஸ் வந்து அமெரிக்கா கிட்டேருந்து F-16 போர் விமானங்களை வாங்க போகிறாங்க. ஸோ இது வந்து சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு நான் வந்து சொல்லணும். ஏன்னா பிலிப்பைன்ஸ் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நிறைய அதிரடி நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க சீனாவுக்கு எதிராக. ஸோ இப்போ பிலிப்பைன்ஸ் வந்து என்ன ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சீனாவே நீங்கள் பயப்படாதீங்க, அந்த F-16 போர் விமானம் உங்களுக்கு எதிரானது கிடையாது, உங்களுக்கு எதிராக செயல்படுத்த நாங்கள் வந்து வாங்கலை அப்படின்னு சொல்லி அந்த டென்ஷனை தணிக்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே யாருக்கு எதிராக அந்த F-16 போர் விமானத்தை பிலிப்பைன்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா சீனாவுக்கு எதிராக தான் வந்து அவங்க வாங்குறாங்க. இன்னொரு பக்கம் போன வாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய நேஷனல் டிஃபென்ஸ் செக்ரட்டரி வந்து யூஎஸ் டிஃபென்ஸ் செக்ரட்டரி வந்துட்டு வந்திருந்தாரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பிலிப்பைன்ஸுக்கு தேவையான எல்லா அதிபயங்கர ஆயுதங்களையும் நாங்கள் வந்து வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். போன வாரம் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ பிலிப்பைன்ஸ் வந்து நாளுக்கு நாள் அவங்களுடைய அந்த அட்டாக்கிங் பவரை அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சைனாவினுடைய அந்த பேட்டில் டேங்க்ஸ் வந்து ரொம்ப புவராக வந்துட்டு இருக்கு. நிறையா விஷயங்களை சப்ஸ்டாண்டர்ட் ஐட்டம்ஸை ரொம்ப கம்மியான விலைக்கு சைனா வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் அதை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நாடுகள் தான் முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் நிறையா கரப்ஷனும் வந்துட்டு இருக்குது, நிறையா ஊழலும் வந்துட்டு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது நண்பர்களே. ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். வங்கதேசத்தினுடைய செயல்பாடுகள் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.